நீட் தேர்வு தொடர்பாக ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட AK. Rajan தலைமையிலான குழுவின் அறிக்கையை அனைத்து மொழிகளிலும் வெளியிடுவதற்கு தற்போது திமுக அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இதனுடைய விரிவான பின்னணியோடு இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், இதனுடைய நோக்கம் என்ன? தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin என்ன சொல்லியிருக்காரு தொடர்பாக?
தேவப்பிரியன், அண்மையில் வெளியான நீட் தேர்வு முடிவுகள், சமீபத்தில் வெளியான இந்த முடிவுகள் இந்திய அளவில் பெரிய முரண்பாடுகளை உருவாக்கி இருக்கிறது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் நாடு முழுவதும் இந்த நீட் தேர்வு குளறுபடிக்கு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து வரக்கூடிய நிலையில முதலமைச்சர் MK Stalin தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி AK ராஜனுடைய அறிக்கையை 9 மொழிகளில பகிர்ந்திருக்கிறார். அதை டவுன்லோட் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஒரு 9 மொழியில அவர் இன்றைக்கு எக்ஸ் வலை பக்கத்துல வெளியிட்டிருக்கிறார். ஆங்கிலம், தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி, மராத்தி, பஞ்சாபி மற்றும் பெங்காலி ஆகிய 9 மொழிகளில AK Rajan அவர்களுடைய அறிக்கையை பகிர்ந்திருக்கிறார். நீட் தேர்வுடைய தீமைகள் அனைவரும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா இந்த பதிவினுடைய நோக்கம் அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் MK Stalin குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக நீட் ஆபத்தை முதலில் முன்னறிவித்து அதற்கு எதிராக பெரிய அளவில் பிரச்சாரம் செய்தது திமுக தான் என்றும், தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஓய்வு பெற்ற நீதிபதி AK Rajan தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த உயர்மட்ட குழு அமைத்தோம். AK Rajan NEET அடிப்படையிலான சேர்க்கை செயல்முறையின் தாக்கத்தை ஆய்வு செய்தார். குழுவின் அறிக்கையை விரிவாக பகுப்பாய்வு செய்து அந்த அறிக்கையின் உள்ள பரிந்துரையின் அடிப்படையில நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க கோரும் மசோதா தமிழக சட்டப்பேரவையில ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. பின்பு தமிழக ஆளுநர் தரப்பில் இருந்து அதிக காலதாமதத்திற்கு பின்பு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக தற்போது காத்திருக்கிறது என்றும் குறிப்பிட்டக்கூடிய அவர், இந்த சமீபத்தில் வெளியான நீட் தேர்வுடைய முடிவுகள் முரண்பாடுகள் காரணமாக நாடு முழுவதும் எதிர்ப்பு அதிகரித்து வருவதால் ஓய்வு பெற்ற நீதிபதி AK Rajan அறிக்கையை 9 மொழிகள்ல தற்போது பகிர்ந்திருக்கிறோம். நீட் தேர்வினுடைய தீமைகளை அனைவரும் நன்கு புரிந்து இந்த அறிக்கையை பதிவு இறக்கம் செய்து கொள்ள வசதியாக 9 மொழிகள்ல அதை தமிழ்நாடு அரசு சார்பாக முதலமைச்சர் MK Stalin தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல வெளியிட்டிருக்கிறார் 9 மொழிகள்ல. தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி அபினேஷ்.